Welcome to Priya's Manathai Thotta Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம திருநெல்வேலி ஸ்பெஷலான இடி சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சுவையாக நல்லாயிருக்கும். நான் இதை எங்கள் வீட்டில் பல தடவை செய்வேன். என்னுடைய கிட்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இது. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி, தோசை, ரைஸு இது கூட இந்த இடி சாம்பார் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சுவையாக டேஸ்டியாக இருக்கும். இப்போ இடி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு தடவை செஞ்சீங்கன்னா நீங்கள் திருப்பி திருப்பி இந்த சாம்பாரை செய்யாமலே இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி குக்கரில் 2 கப் அளவு தண்ணி எடுத்து அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். 100 கிராம் அளவு துவரம்பருப்பு எடுத்து 100 கிராம் அளவு நான் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை முதல்ல வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இடி சாம்பார் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி குக்கரில் இந்த மாதிரி தண்ணி வச்சு ஈஸியாக பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் வச்சா ரொம்ப நேரம் ஆகும். அதனால் குக்கரில் உங்களுக்கு பருப்பை மட்டும் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா மீதி மசாலா பொருள்லாம் வறுத்து அதுக்கப்புறமா நம்ம காய்கறியெல்லாம் சாம்பாருக்கு தேவையான காய்கறியெல்லாம் கட் பண்ணி அதை தனியாக வேக வச்சு அதுக்கப்புறமா செய்கிறோம். ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போது தண்ணி சூடாயிருச்சு. இப்போ பருப்பையும் துவரம் பருப்பையும் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு 4 பல் சின்ன பல்லாக இருக்கிறதுனால ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இப்போ அதை அப்படியே நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கு நீங்கள் அடிக்கடி நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக இடி சாம்பார் வாரத்தில் ஒரு நாள் செய்யாமலே இருக்க மாட்டீங்க. இப்போது கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ குக்கரை மூடி நான் வந்து டைம் படி தான் வைப்பேன். நான் ஒரு 8 நிமிஷம் வைப்பேன். நீங்கள் நல்லா பருப்பை மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரை நான் வேறு ஸ்டவ்வில் மாற்றிட்டு அந்த டைமுக்குள்ளே நம்ம அதுக்குள்ளே நம்ம வந்து வறுக்க வேண்டிய மசாலா ஐட்டங்களெல்லாம் வறுத்து எடுத்துடலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகு கொஞ்சமாக ஒரு 4-5 மிளகு சேர்த்துக்கலாம். அவ்வளவு போதும் உங்களுக்கு. காரத்தை பார்த்துக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு ஒரு 4-5 மிளகு போதும்னு சொல்லி நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கும் அந்த அளவு போதும்னா நீங்கள் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த மிளகா வந்து மிளகா வத்தல் வந்து நல்லா காரமாக இருக்கும். அதனால் நான் ஒரு 5 மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்தை பார்த்துக்கிட்டு நீங்கள் எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க.
1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா உங்களுக்கு வாசனை வர்றது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை நல்லா மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு. ஆனால் நல்லா வறுத்து எடுத்துடணும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். வறுக்கும் போதே உங்களுக்கு நல்லா மல்லியினுடைய வாசனை வந்து நல்லா வரும். இது வந்து ஒரு 4 பேருக்கு, 4லேருந்து 5 பேர் வந்து நம்ம சாப்பிட்ற மாதிரி இந்த சாம்பாரை ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா கரிஞ்சிடக்கூடாது, அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் ஊற்றக்கூடாது, நம்ம ட்ரையாக தான் வறுத்தெடுக்கணும். இப்போ அது வந்து உங்களுக்கு வறுக்கிற டைமில் நான் ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு அதுக்குள்ளே வெஜிடபிள்ஸ்லாம் வந்து சாம்பாருக்கு தேவையானதை கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி அதுக்குள்ளே நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி பருப்பும் வேகிறதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிடலாம் ஈஸியாக. கத்திரிக்காய், அப்புறம் ஒரு 3 கத்திரிக்காய், அப்புறம் ஒரு முருங்கைக்காய், கேரட்டு வந்து ஒரு பெரிய கேரட்டுங்கிறதுனால ஒரு பாதி அளவு நான் சேர்த்துருக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எந்த காய் வேணுமோ உங்களுக்கு சாம்பாருக்கு உங்கள்கிட்ட இருக்கிற காய்களை நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் மாங்காய் வந்து ஒரு 4-5 துண்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு சின்ன அளவு நெல்லிக்காய் சைஸ் அளவு வந்து தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் எந்த காய்கறி வேணாலும் சேர்த்துக்கலாம், சாம்பாருக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போதைக்கு என்கிட்ட இந்த காய்கள் தான் இருக்குது, அதனால் இதெல்லாம் நான் சேர்த்துருக்கேன். பீன்ஸு, அவரைக்காய் அந்த மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். புளி கூட நான் வந்து தண்ணியில் இந்த மாதிரி வேக வச்சு இது தண்ணியில் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு சின்ன சைஸ் அளவு நான் நெல்லிக்காய் அளவு சேர்த்து வச்சுருக்கிறேன் ஊற போட்டு. நீங்கள் வந்து உங்களுக்கு மாங்காய் இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் புளி வேணால் கூடுதலாக சேர்த்துக்கோங்க பார்த்துக்கிட்டு. இப்போ ஒரு 7-8 சின்ன வெங்காயம், நான் வந்து பெரிய வெங்காயமாக இருக்கிறதுனால எனக்கு சின்ன வெங்காயத்தை வந்து நான் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் நான் இது கூடவே சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இது கூடவே சேர்த்து வதக்கி அரைச்சா நல்லாயிருக்கும். நான் இந்த மாதிரி தான் செய்வேன். ஒரு 5 துண்டு மாங்காய் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு புளிப்பை பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க மாங்காயை. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு கரெக்டாக நான் 8 மினிட்ஸ் வந்து பருப்பை வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். எடுத்துகிட்டு இந்த ஹீட் பேட் வச்சுருக்கேன், இதில் மாற்றி நான் ஸ்டவ்வில் இருந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த டைமில் வந்து பருப்பு உங்களுக்கு வந்து நல்லா அந்த ஸ்டீம்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம இந்த பாத்திரத்தில் வந்து தான் இப்போ நான் செய்ய போகிறேன். முதல்ல காய்களை வந்து வேக வைக்க போகிறேன். இப்போ புளியை வந்து நான் வேற ஒரு பாத்திரத்தில் இந்த கப்பில் தான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு வந்து சேர்த்துருந்தேன். இப்போ நம்ம எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து கரைச்சி ரெடி பண்ணிட்டோம்னா ஈஸியாக பண்ணிடலாம். வேலைக்கு போகிறவங்க கூட இந்த இடி சாம்பார் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இதெல்லாம் கரைச்சி வச்சுக்கிட்டோம்னா, காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டோம்னா அப்புறம் ஸ்டவ் கிட்ட போய் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான் இது. அதனால் முதல்ல இதை வந்து கரைச்சி வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா காய்களை வந்து அதில் சேர்த்து நம்ம வேக வைக்கணும். இப்போ எண்ணெயும் சூடாயிருச்சு. அப்போ நம்ம காயை போடும்போது ஸ்டவ்வை குறைச்சி வச்சுக்கோங்க, ஏன்னா மேலே தெரிச்சிரும். இப்போ காய் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து இதை மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ, நீங்கள் சாம்பாருக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து ஊற்றிக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் இது வந்து திக்காக இருக்கும், கொஞ்சம் தண்ணியாகவே வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக ரொம்ப தண்ணியாகவும் வைக்காதீங்க, கொஞ்சம் மீடியமாக இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து காய் நல்லா வெந்து வரணும், அது வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் நான் நைஸாக நான் சொன்ன மசாலா பொருட்களெல்லாம் வதக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி இருக்கணும், தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். அங்கே வெஜிடபிள்ஸ் வந்து வெந்துக்கிட்டே இருக்குது. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா பண்ணுவாங்க அடிக்கடி, திருநெல்வேலியில் இதை பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பண்ணுவாங்க. நான் என்னுடைய ஸ்டைலில் நான் பண்ணுறேன். நான் இதில் தேங்காய் கூட சேர்த்து பண்ணுவாங்க. தேங்காய் சேர்த்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக நம்ம சேர்த்துக்கலாம் தேங்காய். தேங்காவை சும்மா நைஸாக மிக்சி ஜாரில் சும்மா ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அப்படியே லாஸ்ட்டு சாம்பார் வந்து மல்லி இலை போட்டு இறக்கும்போது உங்களுக்கு அந்த தேங்காயை மட்டும் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். போடாமல் செஞ்சாலுமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மல்லி இலை போடணும்னு கூட அவசியம் இல்லை, ஏன்னா இந்த மசாலா பொடியே நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வதக்கி செஞ்சு பாருங்கள். இது எங்கள் ஊர் ஸ்பெஷல், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நானும் செய்வேன் அடிக்கடி அடிக்கடி செய்யலாட்டியும், ஆனால் என் குழந்தைங்க கேட்கும்போது கண்டிப்பாக செய்வேன். எனக்கும் இந்த சாம்பார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இட்லி கூடலாம் சாப்பிட்டீங்கன்னா, இட்லி தோசை கூட சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். என் பொண்ணு தான் இன்றைக்கி இந்த சாம்பாரை கண்டிப்பாக நீங்கள் வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டா. சரி, அப்படியே நம்மளும் நம்ம வியூவர்ஸ்க்காக ஒரு வீடியோவாகவும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக நான் வந்து கண்டிப்பாக போடணும்னு சொல்லி முடிவு பண்ணேன். நான் தக்காளி வந்து சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். குக்கர்லேயே இப்போ ஸ்டீம் போயிடுச்சான்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஸ்டீம் போயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். பருப்பு நல்லாவே வந்துருச்சு. இது துவரம் பருப்பில் தான் செய்யணும், அப்படின்னா தான் நல்லா டேஸ்டியாக நல்லாயிருக்கும்.
நான் கொஞ்சம் தண்ணி கூடுதலாகவே வச்சுருக்கேன். தண்ணி வந்து திருப்பி வந்து சேர்க்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு பருப்பு நல்லா வெந்திருக்கணும். நீங்கள் நல்லா மசிச்சு, ஒருவேளை உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க ரெண்டாவது வேணா. அதாவது இதில் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் நீங்கள் போடும்போது சாம்பார் வந்து உங்களுடைய திக்னஸை பொறுத்து நீங்கள் தேவைன்னா உங்களுக்கு தண்ணி வேணும்னா வந்து சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியில் இதை கொஞ்சம் நான் தண்ணியாக கொஞ்சம் வந்து அதிகமாக வச்சுருக்கிறதுனால இல்லை நான் எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி எதுவும் சேர்க்க மாட்டேன். இந்த தண்ணியவே அப்படியே வந்து நான் வந்து ஆட் பண்ணிடுவேன். பருப்பு இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும், அப்படின்னா தான் நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். தண்ணி கூட கொதிச்சு இப்போ காய் வந்து நல்லாவே வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த சாம்பார் எங்கள் அப்பாவுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா தீபாவளிலாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து மதியம் செய்கிறப்ப வந்து நான்வெஜ் பண்ணுவாங்க. காலையில் பார்த்திங்கன்னா இந்த இட்லி சாம்பார், இந்த இடி சாம்பார் இல்லாமல் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் எங்கள் வீட்டில். கண்டிப்பாக தீபாவளினா அந்த இட்லி, இடி சாம்பார், அப்புறம் வடை, சட்னி இந்த மாதிரிலாம் வந்து அம்மா பண்ணிடுவாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த இட்லியோடு சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. இப்போது உப்பு வந்து கொஞ்சம் வந்து முதல்ல போட்டுடலாம் வேக வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா நம்ம செக் பண்ணும்போது லாஸ்ட்டாக வந்து பருப்புலாம் போடும்போது அதுக்கப்புறமா புளியெல்லாம் கரைச்சி ஊற்றும் போது ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நம்ம உப்பு வந்து போட்டுக்கலாம். பார்த்துக்கிட்டு முதல்ல எடுத்த உடனே நிறைய உப்பு சேர்த்துறாதீங்க. நம்ம தேவையான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வேக நல்லா வந்து முக்கால்வாசி வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பவுட்ரு பண்ண மசாலாவையும் அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா மசாலாவையுமே நான் சேர்த்துக்கிட்டேன். நான் இந்த மாதிரி நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இந்த டைமில் இப்போ ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அந்த மாதிரி தக்காளி வந்து போட்டு வெந்ததுக்கப்புறமா அது சீக்கிரமாக தக்காளி போட்டவுடனே வெந்துடும். இந்த டைமில் மாங்காவை சேர்த்துக்கலாம். நம்ம மாங்காய் வந்து ஒரு சில காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். சில காய் வந்து கொஞ்சம் கல் மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் ஆகும். நீங்கள் பார்த்துக்கோங்க. மாங்காவை போட்டுட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை வந்து இந்த டைமில் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ காய் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் நம்ம பருப்பு வேக வச்சுருக்கிறத அப்படியே நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு ஸ்டவ் கிட்டே போயிட்டு நம்ம ரெடி பண்ணிடலாம். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து உங்களுக்கு இந்த டைமில் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து கெட்டியாக இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு பார்த்துக்கிட்டு இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். ரொம்ப தண்ணி இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் எனக்கு இந்த அளவுக்கு தண்ணி வந்து போதுமானதாக இருக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பும் இந்த இடத்துல வந்து செக் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் அப்போ வந்து நான் கொஞ்சமாக தான் உப்பு வந்து சேர்த்துருந்தேன். காய்க்கு வந்து கொஞ்சமாக வந்து வேக வைக்கிறதுக்காக போட்டிருந்தேன். இப்போ நான் வந்து தேவையான அளவு உப்பு வந்து சாம்பாருக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு இப்போ அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இது வந்து கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் இருந்தால் போதும். அதுக்குள்ளே நம்ம வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ அங்கே வந்து ஒரு 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அது கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா அதில் வந்து மல்லி இலையை தூவி சாம்பாரில் வந்து இறக்கிற வேண்டியதான். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் எண்ணெயை ஊற்றி நம்ம தாளிச்சிடலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இங்கே வந்து எங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து இந்த மாதிரி நல்லா ஃப்ரீஸ் ஆயிரும், ஃப்ரோசன் ஆயிரும். எண்ணெய் சூடாகி வரட்டும். அந்த டைமில் நான் கடுகு எடுத்து வச்சுருக்கிறேன், அது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இது கூட வந்து தாளிக்கும் போது உங்களுக்கு 2 வத்தலையும் சேர்த்து போட்டு தாளிச்சிங்கன்னா நல்லா வாசனையாக மணமாக இருக்கும். கொஞ்சம் வெந்தயமும் கொஞ்சமாக, ரொம்ப வேண்டாம், ஏற்கனவே வெந்தயம் போட்டு வதக்கி எடுத்துருக்கோம். அதனால் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. இப்போ கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது மல்லி இலையை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறத இந்த டைமில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு 4 மினிட்ஸ் கிட்டத்தட்ட வச்சுருக்கேன் நான். பார்க்கவே கலர்ஃபுல்லாக அழகாக சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது இப்போது கடுகு வந்து வெடிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 2-3 எண்ணம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணிவிட்டு அதையும் இந்த டைமில் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். சாம்பாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா. சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் இதுக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட்டு உங்களுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம்.
இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். மணமாக இருக்கும் இந்த டைமில் சேர்த்திங்கன்னா. ரொம்ப சேர்க்கலை, ஏற்கனவே சேர்த்துருக்கிறதுனால நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா லாஸ்ட்டாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த வாசனையும் இருக்கும். முதல்லே போட்டிங்கன்னா கரிஞ்சிரும். அதனால் வெந்தயத்தை மட்டும் லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த சாம்பார் வந்து ரொம்ப ரொம்ப செய்கிறது ஈஸியும் கூட. பருப்பை வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துட்டோம்னாலே உங்களுக்கு பாதி வேலை முடிஞ்சிரும். காயும் உங்களுக்கு சீக்கிரமாகவே பாத்திரத்தில் போடுறது வெந்துடும். அதனால் வேலைக்கு போகிறவங்க கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, தாளிச்சாச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாம்பாரில் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம தாளித்ததை அப்படியே வந்து சாம்பாரில் ஆட் பண்ணிடலாம்.
மணக்க மணக்க சூப்பரான சுவையான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, இடி சாம்பார். நானுமே இப்போ வந்து எனக்கு மதிய நேரம் தான், இந்த டைம் தான் நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து நான் போடுறேன். நான் இப்போ நான் வந்து ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்புறமா ஒரு பொரியல் இனிமேல் தான் வைக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறமா சுட சுட நானும் என் பொண்ணும் சாப்பிட போகிறோம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மனம் மலரட்டும்.